ஏ ஏ ஏ அந்த ஹோல்டர் இங்க இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்பா.
எங்க வர்ற?
அந்த ஹோல்டர்,
எங்க வர்ற? என்ன?
அந்த லைட் வெளிச்சம் இங்க இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
ம். இங்க அந்த வெளிச்சம் கம்மியாக தான் நினைக்கலாம்.
இந்த வெளிச்சம் நல்லா இல்ல, பிரைட் இல்ல.
ம்.
ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். லைவுக்கு வந்த உறவுகள் அனைவரும் எனக்கு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு லைவ் கண்டினியூ வாட்ச் பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழமொழிகளும் அதன் விளக்கங்களும். நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா? அது என்னத்துக்கு சொல்றோம், எதுக்காக சொல்றோம் அப்படின்னு நம்ம தெரியாமலே பழமொழியை சொல்லிக்கிட்டு திரியிறோம் இல்லையா? அதனால இன்னைக்கு இந்த பழமொழி இதுக்காக தான் சொல்றோம், இந்த பழமொழியோட அர்த்தம் இதுதான் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? இந்த லைவ்ல அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால லைவ் பார்க்குற உறவுகள் எல்லாரும் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு லைவை கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் நம்ம என்ன பேசுறோம், என்ன பண்றோம், என்ன பழமொழி, அந்த பழமொழியோட விளக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதுல தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆர்ஆர் ஹாய், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க.
உங்களுக்கு ஆதரவு தருகிறேன், தம்பிக்கு ஆதரவு தாங்க அக்கா. தம்பிக்கு ஆதரவு தானே, தம்பிக்கு ஆதரவு அக்கா தானே தரணும். கண்டிப்பா தரேன், சரிங்களா? ஹாய் வாலு, வாங்க வணக்கம். லைக் பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே வாலு. நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. நான் எப்படா தம்பி தப்பா பேசியிருக்கேன்? நான் எப்பவுமே நல்லா தான் பேசுவேன், நல்லதுதான் பேசுவேன். என்னை பத்தி நானே சொல்லிக்க கூடாது, உனக்கு தெரியும்ல. அப்புறம் என்கிட்ட வந்து அக்கா நல்லா பேசுங்க நல்லதே பேசுங்கன்னு சொல்ற. உன்னைய திட்டி வேணா பேசுவா ரெண்டு வார்த்தை. லைக் டன்னா ஓகேப்பா. ஆர் ஆர் ஃபர்ஸ்ட் லைக் போட்டீங்களா? Thank you தம்பி, thank you. Hi sis, first like நான் தான் போட்டேன். ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். ட்ராப்ரோ தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்காரு, நீங்க யாருமே போட காணோம். வாலு ஆர் ஆர் ட்ராப்ரோ சாப்பிட்டீங்களா? லைவ்ல வரவங்கள சொன்னேன். லைவ்ல வரவங்கள சொன்னீங்களா? சரி தம்பி. என் சேனல் ஆர்ஆர். ஓகே தம்பி, ஓகேம்மா. சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய், வாங்க வாங்க குபேரன் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பரவாயில்லையே, கரெக்டா வந்துட்டீங்களே. சாப்பிட்டீங்களா தம்பி? உங்களை பத்தி தெரியும். சரிம்மா சரிம்மா வாலு. ஓகேம்மா ஆர்ஆர். என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாப்பிட்டேன் சிஸ். ஓகே ட்ரா ப்ரோ, என்ன சாப்பிட்டீங்க? டுடே என்ன ஸ்பெஷல்? அப்புறம் எப்படி சொல்றீங்க? சும்மாடா தம்பி. சாப்பிட்டேன்க்கா, நீங்க? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அப்புறம் தம்பி, நேத்து நான் பேசிட்டு இருக்கும்போது நீங்க போயிட்டீங்களா? குபேரன் தம்பி, நான் எனக்கு அந்த ப்ராசஸ் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அதுக்கு நீங்க ரிப்ளை பண்ணவே இல்லை. சரி ஓகே, நீங்க லைவ்ல இருந்து போயிட்டீங்க அப்படின்னு நினைச்சிட்டேன் நான். இட்லி சாப்பிட்டீங்களா ஆர்? ஓகே ஓகே ஓகே. நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன், இட்லி தான் சாப்பிட்டேன். சரி, ரெண்டு திட்டு திட்டுங்க. வாலு, நீ இருக்கியே, ரொம்ப மோசமான வாலுடா தம்பி நீ. தினம் அக்காவுக்காக ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வந்து லைவ்ல பேசுற ரொம்ப சேட்ட பையன் நீ. திடீரேடா. பரோட்டா அண்ட் செட்டிநாட் சிக்கன்.
Super super. Saturday Friday அதெல்லாம் கிடையாதுல்ல? பரவாயில்ல. <laughs> என்னடா வெக்கம் வந்துருச்சு அக்கா திட்டுறேன்னு சொல்லி, அஹ், திட்டுறேன்னு சொல்லி ஒண்ணுமே பேசாம பாசமலரா பொழியிறாளே அப்படின்னு சொல்லி சிரிப்பு வந்துருச்சு உனக்கு. சரி ஓகே. சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டியா? சிக்கன் நூடுல்ஸ் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிடாதீங்கம்மா நிறைய, சரிங்களா? ஹெல்த்துக்கு நல்லது இல்லை அதெல்லாம். Okay okay. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தம்பி, நான் நல்லா இருக்கேன். அஹ் எங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. நைட் ஷிஃப்ட் சிஸ், நானும் ஃப்ரெண்டும் ஹோட்டல்ல சாப்பிட்டோம். ஓகே ஓகே டிராப் ப்ரோ. சரி ஓகே. எங்க பிரேம் ப்ரோ காணோம்? யாரும் வரல இன்னும். வருவாங்க வருவாங்க. வர சொல்றேன். ம், வர சொல்லு வர சொல்லு. Prem bro still in Chennai. சென்னையில இருக்காங்களா? Okay okay okay. இன்னைக்கு நம்ம லைவ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழமொழிகளும் அதன் விளக்கங்களும் அப்படின்னு தான். நம்ம பழமொழியை பேசுறோம், ஆனா இதுக்கு இந்த இந்த அர்த்தம் தான் அப்படின்னு தெரியாமலே நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? பழமொழிக்கான அர்த்தங்கள் தெரியாம நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த உண்மையான அர்த்தங்களை இன்னைக்கு நான் உங்களுக்கு தெரியப்படுத்த போறேன். நேற்று நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, அதோட கண்டினியூ தான் இன்னைக்கு, சரிங்களா? வருவாங்க பாருங்க. அவங்க அம்மாக்கு ப்ராப்ளம்ல, அதனால ஆஹ் அதனால Okay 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 drop bro. Okay okay.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு கால் வருது, பேசிட்டு வரேன்.
M S S Vasudevan bro, Pradeep bro, Prakash bro, Saranya Ramanan sis, Sindhu sis காங்க. யாருமே வரல. வாசு ப்ரோ வாங்க, வணக்கம். வணக்கம் வணக்கம் வாசு ப்ரோ வாங்க. பிரகாஷ் ப்ரோ வரல, இந்துஜா வரல, சரண்யா சிஸ்டர் வரல, பிரதீப் ப்ரோ வரல, மிட்வே சிஸ்டரும் வரல. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? பிளசன் தாமஸ் ப்ரோ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா? வழக்கமான தோசை சாம்பார். நானும் வழக்கமான இட்லி சட்னி. இன்னைக்கு உளுந்து சட்னி பண்ணா தா பாப்பா, அதுதான் சாப்பிட்டேன். Hi Vasudevan bro, welcome. Hundred hundred வயசு உங்களுக்கு. ஹண்ட்ரட் வயசா உங்களுக்கு? சொல்லிக்கிட்டே இருந்தாரு, உடனே வந்துட்டீங்க. அப்போ இன்னும் நிறைய வேலை வீட்டில் செய்யணும். வீட்ல வேலை செய்யணுமா நூறு வயசு இருந்தா? ஏன் ப்ரோ வீட்ல யாருக்கு செய்றீங்க? ஒய்ஃபுக்கு தானே செய்றீங்க. ஹாய் சிஸ்டர், வாங்க சிஸ்டர், வணக்கம். பேசிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டீங்க, சூப்பர்.
ஹாய் லக்ஷ்மணன் ப்ரோ, வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா லக்ஷ்மணன் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம், இரவு வணக்கம். ம் பாவம் Vasudevan bro. Hello Nimi Shankar ma'am. Sister பேசிட்டு இருக்கும் போதே வாசு ப்ரோ வந்தாரு. உங்களுக்கு நூறு வயசு அப்படின்னு சொன்னதுக்கு, அப்ப இன்னும் நான் நிறைய வீட்டுல வேலை செய்யணுமா அப்படின்னு கேக்குறாரு. கேட்கணும், செய்யணுமா இல்ல செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே ஓகே லக்ஷ்மணன் ப்ரோ, நானும் இட்லி தான் சாப்பிட்டேன். எனக்கு புரியல சிஸ்டர். அதாவது டிராப்ரோ சொன்னாரு, இன்னொரு சிஸ்டர் நிமி சிஸ்டர் வரல, வாசு ப்ரோ வரல, பிரதீப் ப்ரோ வரல, இந்துமா வரல, ச ச சௌந்தர்யா சரண்யா ரமணன் வரல அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். ம் லிஸ்ட் போட்டு அதுக்குள்ள கரெக்டா வாசு ப்ரோ வந்துட்டாரு. அதுக்கு சொல்றாரு, அப்படியா? அப்புறம் டிராப்ரோ என்ன சொன்னாரு, உங்களுக்கு நூறு வயசு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு வாசு ப்ரோ சொல்றாரு, இன்னும் நான் வீட்டுல நிறைய வேலை செய்ய வேணும் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இப்ப அவர் வீட்டுல வேலை தான் செஞ்சிட்டு இருக்காராமா, இன்னும் நூறு வயசு வரைக்கும் இருந்தாலும் அதுதான் பண்ணிட்டு இருக்கணும், கண்டினியூ ஆகும் அது நிறைய அப்படின்னு சொல்றாரு. ஹாய் சத்யபாலன் வாப்பா தம்பி வணக்கம். அவர் சொல்லுவார் சிஸ்டர், அவருக்கு என்ன வேற வேலை இருக்கு? அவருக்கு ஆஹ் வீட்டுல இருக்கிற லேடிஸ ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கணும், குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதுதான் அவரோட வேலை. எனக்கும் புரியுது சிஸ்டர். அது எப்படிதான் பண்றாரு பாருங்களேன், தினமும் ஏதாவது ஒரு தாட் வச்சிடுறாரு, அதே இருப்பார் போல, நம்மள ஏதாவது ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு. இனிய இரவு வணக்கம் அக்கா. இனிய இரவு வணக்கம்மா தங்கம் தம்பி. சாப்பிட்டீங்களா சத்யபாலன்? ஆமா பாவம் தான் தலைவர் ப்ரோ. அது தப்பு வாசுதேவன் ப்ரோ. ஆளை பார்த்தோன்னே என்னமா ஜாலர் அடிக்கிறீங்க.